ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம sanuhasini சேனலில் சூப்பரான சுவையான sorakkaai பிரியாணியும் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடியும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள்லாம் சேர்த்துக்கிட்டால் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. வாங்க நம்ம இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சுரைக்காய் வெள்ளரிக்காய் வச்சு நம்ம சூப்பரான ரெசிபி செய்யலாங்க. பிரியாணிக்கு தேவையான ஒரு டம்ளர் அரிசி வந்து நானே எடுத்து ஊற போட்டுக்கிறேங்க. இது ஒரு அரை மணி நேரம் ஊறுனா சரியாக போகும். நான் வீட்டு சாப்பாட்டு அரிசியிலே தாங்க செஞ்சுருக்கேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஜீரகம், வெள்ளைப்பூடு சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான சுரைக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் நல்லா காயவும் சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து வதக்கிட்டு கூடவே சுரைக்காயும் சேர்த்துக்கலாங்க. சுரைக்காய் சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சுரைக்காய் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்கு நம்ம புதினா வந்து சேர்க்க தேவையில்லை, மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே வந்துடுச்சு. நல்லா காயெல்லாம் வதக்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் காரம், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க நம்ம. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணியில் உப்பு பார்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி ஒரு 3 விசில் விட்டு இறக்கணுன்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடிங்க. இந்த பிரியாணிக்கு ஒரு சூப்பரான muskroom gravy செய்யலாங்க.
சாதமும் muskroom gravy யும் ரெடியாகட்டுங்க. இப்போ நம்ம வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி செஞ்சுக்கலாம். வெள்ளரிக்காயை நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் சீவி எடுத்துட்டு பொடி பொடியாக இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கலாங்க. இதை நம்ம ஒரு பவுலில் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை வெட்டினது சேர்த்துக்கலாங்க. மல்லித்தழை உப்பு சேர்த்து நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். sorakkaai briyani எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்குது இல்லைங்களா? இதில் நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நம்ம நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா சாதம் உதிரி உதிரியாக வந்திருக்கு. ரொம்பவுமே நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. சாதம் கூட வெந்து வந்துருச்சுங்க. நம்ம இப்போ சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். muskroom gravy ரெடி ஆயிருச்சு. லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்குனா muskroom gravy கூட நம்மளுக்கு ரெடிங்க. இந்த சுரக்காய் பிரியாணிக்கு muskroom gravy ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நம்ம குளிர்ச்சியான பொருட்கள்லாம் சேர்த்துக்கிட்டாக்க ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த ரெசிபி வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு நான் போனப்போ எங்கள் அக்கா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்மளும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு பார்த்தேங்க. ரொம்பவுமே சூப்பராகவும் சுவையாகவுமே வந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம sanuhasini சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.